தவக்காலம் இரண்டாம் வார வியாழக்கிழமை முதல் வாசகம் மனிதரில் நம்பிக்கை வைப்போர் சபிக்கப்படுவர் ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர் இறைவாக்கினர் எரோமியா நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினேழு இறைவார்த்தைகள் வார்த்தைகள் ஐந்திலிருந்து பத்து முடிய ஆண்டவர் கூறுவது இதுவே மனிதரில் நம்பிக்கை வைப்போரும் வலுவற்ற மனிதரில் தம் வலிமையைக் காண்போரும் சபிக்கப்படுவர் அவர்கள் பாலைநிலத்து புதர்செடிக்கு ஒப்பாவர் பருவ காலத்திலும் அவர்கள் பயனடையார் பாலைநிலத்தின் வறண்ட பகுதிகளிலும் யாரும் வாழா ஒவ்வொரு நிலத்திலுமே அவர்கள் குடியிருப்பார் ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர் ஆண்டவரே அவர்களது நம்பிக்கை அவர்கள் நீரருகில் நடப்பட்ட மரத்துக்கு ஒப்பாவார் அது நீரோடையை நோக்கி வேர்விடுகிறது வெப்பமிகு நேரத்தில் அதற்கு அச்சமில்லை அதன் நிலைகள் பசுமையாயிருக்கும் வறட்சி மிகு ஆண்டிலும் அதற்கு கவலை இராது அது எப்பொழுதும் கனி கொடுக்கும் இதயமை அனைத்திலும் வஞ்சகமிக்கது அதனை நலமாக்க முடியாது அதனை யார்தான் புரிந்து கொள்ளுவார் ஆண்டவராகிய நானே இதய சிந்தனைகளை ஆய்பவர் உள்ளுணர்வுகளை சோதித்து அறிபவர் ஒவ்வொருவரின் வழிகளும் செயல்களின் விளைவுக்கும் ஏற்றவாறு நடத்துபவர் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி நற்செய்தி வாசகம் இப்பொழுது லாசர் ஆறுதல் பெறுகிறார் நீயோ மிகுந்த வேதனை படுகிறாய் லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினாறு இறை வார்த்தைகள் பத்தொன்பதிலிருந்து முப்பத்தி ஒன்று முடிய அக்காலத்தில் இயேசு பரிசேயரை நோக்கி கூறியது செல்வர் ஒருவர் இருந்தார் அவர் விலை மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தார் லாசர் என்னும் பெயர் கொண்ட ஏழை ஒருவரும் இருந்தார் அவர் உடல் முழுவதும் புண்ணாயிருந்தது அவர் அச்செல்வருடைய வீட்டு வாயில் அருகே கிடந்தார் அவர் செல்வருடைய மேசையிலிருந்து விழும் துண்டுகளால் தாம் பசியாற்ற விரும்பினார் நாய்கள் வந்து அவர் பொண்ணுகளை நக்கும் அந்த ஏழை இறந்தார் வான தூதர்கள் அவரை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள் செல்வரும் இருந்தார் அவர் அடக்கம் செய்யப்பட்டார் அவர் பாதாளத்தில் வதைக்கப்பட்ட பொழுது அண்ணாந்து பார்த்து தொலையில் ஆபரகாமையும் அவரது மடியில் லாசரையும் கண்டார் அவர் தந்தை ஆபிரகாமே எனக்கு இறங்கும் லாசர் தமது விரல் நுனியை தண்ணீரில் நனைத்து எனது நாவை குளிர செய்ய அவரை அனுப்பும் ஏனெனில் இந்த தீப்பிழம்பில் நான் மிகுந்த வேதனைப்படுகிறேன் என உறக்க கூறினார் அதற்கு அபிரகாம் உன் வாழ்நாளில் நலன்களையே பெற்றாய் அதே வேளையில் லாசர் இன்னல்களையே அடைந்தார் அதை நினைத்துக்கொள் இப்பொழுது அவர் இங்கே ஆறுதல் பெறுகிறார் நீயோ வேதனைப்படுகிறாய் அன்றியும் எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பெரிய பிளவு ஒன்று உள்ளது ஆகையால் எங்கிருந்து ஒருவர் உங்களிடம் வர விரும்பினாலும் கடந்து வர இயலாது அங்கிருந்து நீங்கள் எங்களிடம் கடந்து வரவும் இயலாது என்றார் அவர் அப்படியானால் தந்தையே அவரை என் தந்தை வீட்டுக்கு அனுப்புமாறு உமிடம் வேண்டுகிறேன் எனக்கு ஐந்து சகோதரர்கள் உண்டு அவர்களும் வேதனை மிகுந்த இந்த இடத்திற்கு வராதவாறு அவர் அவர்களை எச்சரிக்கலாமே என்றார் அதற்கு ஆபரகாம் மோசேயும் இறைவாக்கினர்களும் அவர்களுக்கு உண்டு அவர்களுக்கு செவிசாய்க்கட்டும் என்றார் அவர் அப்படியல்ல தந்தை ஆபரகாமே இறந்த ஒருவர் அவர்களிடம் போனால் அவர்கள் மனம் மாறுவார்கள் என்றார் ஆபிரகாம் அவர்கள் மோசேவுக்கும் இறைவாக்கினருக்கும் செவிசாய்க்காவிட்டால் இறந்த ஒருவர் உயிர்த்தெழுந்து அவர்களிடம் போனாலும் நம்ப மாட்டார்கள் என்றார் இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்